அரச மரத்தை இந்த இரண்டு கிழமைகளில் மட்டும்தான் வழிபட வேண்டும். மற்ற நாட்களில் வழிபட்டால் என்ன ஆகும் தெரியுமா? அரச மரம் ஆன்மீகத்தில் மிக முக்கிய பங்கு வகிப்பது உங்களில் பலருக்கும் தெரியும். அதிலும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அரச மரத்தை சுற்றி வருவதால் அந்த நாளுக்கு ஏற்ப பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அரச மரத்தை திங்கட்கிழமையன்று வலம் வந்தால் வீட்டில் மங்கள காரியங்கள் எந்த தடையும் இல்லாமல் நடக்கும். செவ்வாய்க்கிழமையில் வலம் வருவது செவ்வாய் தோஷங்களை நீக்கும். புதன்கிழமையில் சுற்றி வந்தால் வியாபாரம் பன்மடங்கு பெருகும். கல்வியில் சிறந்து விளங்க வியாழக்கிழமையில் வலம் வர வேண்டும். சகல சௌபாக்கியங்களும் தடையின்றி தொடர்ந்து கிடைக்க வெள்ளிக்கிழமை வலம் வர வேண்டும். எல்லா கஷ்டங்களையும் விலக்கி மகாலட்சுமியின் அருளை சனிக்கிழமை வலம் வருவது மிகச் சிறப்பு.